ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே பிறந்த நாள் விழா கொண்டாடணும் இல்லைங்களா? அம்மா அம்மா பிறந்த நாள் கூட நிறைய பெரிய பெரிய கேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் அம்மா அந்த கேக்கை வெட்டுறதில்லை. அருகில் இருக்கும் குழந்தைகளையே அதில் யாரையோ வச்சு வெட்ட சொல்கிறாங்க. இந்த அம்மா சொன்னாங்க சமயத்தில், பிறந்த நாள் விழா எப்படி தெரியுமா கொண்டாடணும்னு, உன்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அவர்களை வணங்கி அவரிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். இதுதான் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் முறை. இப்படி செஞ்சால் தான் முழுமையான பலன் கிடைக்கும். அதை போட்டு கேக்கு வெட்டுறது அந்த கலாச்சாரமெல்லாம் நம்மளுதல்ல அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க சக்தியில, நம்ம இந்து மதத்தில் வந்துங்க தீபத்தை அணைக்க மாட்டோம், அது அபசகுணம். தீபம் ஏற்றித்தான் நம்மளுக்கு பழக்கம் இல்லைங்களா? அதனால் இந்த சாதாரண இந்த கேக்கு வெட்டும் பொழுது செய்கிற மெழுகுவர்த்தி பற்றி வச்சு வாயால் ஊதி அணைக்கிறோம், அது தவறு இல்லைங்களா? அதுதான் அம்மா சொல்கிறாங்க சக்தியில். இனி நம்ம திருத்திக்கலாங்க. ஓம் சக்தி.